வியாபாரம் என்னப்பா உழைக்கலாம்,
சூடாம
சூட வாங்கினேன். என்ன விலை போனது? நல்ல ஒரு கடவுள் பக்தி உள்ள ஆள் போல. நேரம் வந்து வேணா.
செய்யும் தொழிலும் தெய்வம்.
ஓகே, ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் மக்களை வந்து ஒரு கிராமத்து ஐயாவனுடைய ஒரு சின்ன ஒரு மீன் கடை ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் நீர்வேலி, அதாவது எங்கே இந்த யாழ்ப்பாணம் இந்த பருத்தித்துறை ரோட்டில் வந்து அப்படி இந்த மெயின் ரோட்டில் வந்து இந்த ஐயா வந்து இந்த கடையை வந்து போட்டுக்கிறாரு. நானும் வந்து ரொம்ப நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்போ எனக்கு தான் டைம் கிடைச்சது. நல்ல நிறைய மீனை கொண்டாந்துலாம் போட்டு நல்லா மலிவாக விற்கிறாராம். அப்போ காலையிலையும் விற்கிறவர், பின்னேரத்தில் என்ன மாதிரி தெரியலை. அப்போ நாங்கள் இப்போ அவர்கிட்ட கடையை நாங்கள் இப்போ சுற்றி பார்த்து கொண்டு அவர்கிட்ட அந்த வியாபாரத்தை பற்றியும் பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்தங்கிற சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள்ட யாழ்ப்பாணம் இந்த பருத்தித்துறை ரோட்டில் வந்து இந்த நீர்வேலி சந்திக்கு பக்கத்தில் இந்த மெயின் ரோட்டோட பார்த்தீங்கன்றால் இந்த வீதி வந்து பன்னாலை ஊருக்கு போதாம். இந்த மெயின் ரோட்டோட அப்படியே பக்கத்தில் இந்த ஐயா வந்து கடை வச்சுக்கிறாரு பாருங்கோ. ஒரு சின்ன ஒரு கொட்டில் கடை தான். நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு போவினோம். இங்கால வந்து ஐயாண்ட மீன் பட்டி காலையில் வந்து மீனெல்லாம் கொண்டாந்து எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி எல்லாம் அடுக்கி வச்சு போட்டு அவர் வந்து வியாபாரத்தை தொடங்குவார். ஒரு சுய முயற்சியில் வந்து அமைச்சுக்கிறாரு பாருங்கோ. ஆனா நல்ல சுவாமி படமெல்லாம் வச்சு நல்ல ஒரு கடவுள் பக்தி உள்ள ஆள் போல். என்ன மீன் இருக்குது இப்போ? சூட மீன், அங்கால துள்ளு மண்டை, விள மீன், என்ன அது மாதிரி திருக்க எல்லாம் வச்சுக்கிறாரு.
இவ்வளோ மீன்
முதலாவதுல பாருங்க மீன் வியாபாரம். நேரம் வந்து எத்தனை மணி? ஒன்பதாயிரம் இருந்து அப்படியா?
ஒன்றரை ஒன்றரை மாட்டு நிற்போம்.
ஆ, எத்தனை மணி? ஆ, மதியம் ஒன்றரை மணி பாராம். பனை மரத்துக்கு கீழே இந்த நிழல் நிழலுக்கு கீழே வந்து இந்த கடையை போட்டுக்கிறாரு ஐயா.
அதுல ஒன்றும் இல்லை, நல்ல தூரம் கிடவே தூரம்.
எப்படி வியாபாரம் செய்கிறான்னு பாருங்க. இதில் இந்த லைட்டெலாம் போட்டிருந்தது அது இப்பெல்லாம் நிப்படியாச்சு. ரைட். அம்மா அம்மாக்கா டெய்லி வந்து வாங்குறதோ? டெய்லி வந்து வாங்குறதோ ஐயாட்டா மீன்? ஒரு நாள் வாங்குவீங்க மேலி வேணா நல்ல மேலி பார்த்தீங்களா?
ஐயா என்ன மீன் ஐயா?
இந்த பாருங்க. அப்புறம் அண்ணன் வந்து சைக்கிளில் வந்து வந்துக்கிறாரு மீன் வாங்குறதுக்கு. பார்த்தீங்களோ அண்ணா? ரைட். அது எப்படி அமைச்சிக்கிறான் இந்த சின்ன ஒரு தடியால் இப்படி கொட்டில் போட்டு, ஏன்னா கொட்டிலன்னு இல்லை, சும்மா ஒரு ஒரு டெம்பரரியாக மேலே தகரம் போட்டு மேலே ஏற்றி காட்டுற மாதிரி வந்தா. ரைட்.
சரியா? ஓகே. அப்போ அம்மா வாங்கிச்சு மீன். என்ன மீன் வாங்கினீங்க? சூடாக வாங்கினீங்க. என்ன விலை போனது? இருநூறுவா கால் கிலோ. Okay right. அது ஒரு நாளைக்கு கூடி குறையும் என்ன, அதான் விஷயம் வந்து அப்படிதான். ஓகே. நாங்கள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் இல்லை, அதுக்கிடையில் வந்து மீனை வந்து படபடன்னு முடியுது. அதுக்கிடையில் டக்குன்னு எடுத்து முடிக்க வரோமா.
வெட்டணும் வெட்டணும்.
ஆட்கள் வர்றதால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
கூட தான் கிடாக்கா, கூட தான் கிடாக்கு.
இங்காலும் ஒரு ஐயா வெயிட்டிங். மீனான பாதில்லோ. அப்போ ஐயா அப்படி நீங்கள் வட்டி வட்டி அப்படி கதைங்கோ. அப்போ ஐயாக்கு அப்போ என்ன பேர் உங்களுக்கு?
நாகேந்திரம், ரத்னம் நாகேந்திரம், புத்தூர் கரமதி.
நாகேந்திரம். சொந்த இடம் நீங்கள்? புத்தூர் கிளமதி.
ஆ
ஓகேயா. அப்போ வெளியை தவிர்த்து மறுநாள்
ஓ ஓ வள்ளியை தவிர மற்றபடி வைப்போம்.
மறுநாள் வருவீங்க ஏன்னா அப்படி போகுது.
ஓ
அப்போ இந்த இடத்துல இப்போ மக்கள் இப்போ வரணுமோ?
ஓ என்ன மக்கள் வருது, ஆனால் மீன் குறைவு, அதுதான் பிரச்சனை.
மீன் கூட வேணாம்.
ம் ஆ ஆ
இப்போ கொஞ்சம் காற்றுல அப்படி தானே எல்லாம். Right right right. Okay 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 okay. அப்போ இன்றைக்கு என்னென்ன மீன் கொண்டாந்தீங்க இன்றைக்கு பார்ப்போம்?
இன்றைக்கு இவ்வளோ மீனும் துள்ளு மண்டன் கொடுவாள் சூடை
வில மீன், மற்றது இங்கால துள்ளு மண்டை.
துள்ளு மண்டன் இவ்வளோ மீன் இப்போ இன்றைக்கு ஆயிரத்தி அறநூறுவா விற்கிறோம்.
என்னென்ன போகுது வில மீன்? ஆயிரத்தி அறநூறு இன்றைக்கு என்ன, அது ஒரு நாளைக்கு கூடி குறையும்.
ஆ ஆ ஆ ஒரு நாளைக்கு குறையும், ஒரு நாளைக்கு கூடும்.
அடுத்தது துள்ளு மண்டை
துள்ளு மண்டன் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறோம். வேறு சூடை.
ஆயிரத்தி அஞ்சூறு என்ன துள்ளு மண்டை.
ஓ ஓ ஓ
மற்றது இது என்ன மீன்? கொடுவாயா இது?
இது கொடுவாள் கொடுவாள் அது அரை கிலோ எழுநூறுவா.
எவ்வளோ போகுது?
அரை கிலோ எழுநூறுவா.
அரை கிலோ அரை கிலோ எழுநூறு வேணா ஆயிரத்தி நானூறு அப்படி போகுது.
ஓ ஓ சூட மீன் அரை கிலோ முந்நூறு.
சூட மீன் அரை கிலோ முந்நூறு போகுது அப்படி.
ஓ
Okay right. என்னால் ரெண்டே கொஞ்சம் மீன் குறைவாக இருக்குது. இல்லாட்டிக்கு ஐயான கடையில் வந்து மீன் ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். அப்போ இறாலெல்லாம் கொண்டு வர இல்லையோ?
இறாலெல்லாம் நேர் போட்டு விற்றுனாங்க.
ஆ அப்படின்னா இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறா இருக்கிறாருன்னா.
ஓ ஓ
Right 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 right. அப்போ ஐயாலாம் வட்டி போட்டு எல்லாம் கழுவியெல்லாம் துடைச்சி போட்டு போக வேண்டியான்.
ஓ எல்லாம் கழுவி எல்லாம் வம்பெடுத்து அழிச்சு சாமான வச்சு எல்லாம் வலிச்சு வச்சு தான் போவேன்.
ஆ எல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு நான் பார்த்து நான் வந்து கடவுள் பக்தி கூட போல எல்லாம் பூவெல்லாம் வச்சு.
ஓ ஓ ஓ ஓ தெய்வம் தெளிவுமே தெய்வம் செய்யும் தொழிலும் தெய்வம்.
ஆமாம் Okay okay. என்ன விளமீனா அது?
ஓ
அப்போ நீங்களெல்லாம் வட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பீங்க என்ன?
ம் வெட்டு காசு பண்ணுறீல.
ஆ ரைட் ரைட் ரைட்.
மற்ற சந்தையில் வெட்டினா நூறுரூவா.
ஓம் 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 ஓம். எல்லாம் வட்டிட்டு படியாக க்ளீன் பண்ணி பேக்கில் போட்டு கொடுப்பாரு.
ஆமாம், ரெண்டா தரையா ரெண்டாக்கி வெட்ட.
அப்போ இந்த இடத்துல எந்தெந்த ஊராக கூட வந்து வாங்குவீனோ?
இங்கே எனக்கு போக்குவரத்துக்காரர் கூட.
ஆ ரோட்டில் போகிற வாராக்கள் என்ன?
ஓ ஓ டீச்சர் மேர் வேறு உத்தியோகாரர்.
ஆ அப்பெல்லாம் வந்து வாங்குவீனோம் என்ன?
ஓ ஏண்டாப்ப நான் கொஞ்சம் நீட்டாக தான் நிற்கிறது செய்கிறோம்.
ஓ வேலைக்கு போகிறாக்கள் வந்து இந்த இடத்துல வந்து ரெண்டு வாங்கிட்டு போவீங்க வேணா அப்படி.
அப்போ அதில் ஓ ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் பின்னேரத்துலையும் போட்டு விற்கலாமே.
பின்னேரத்தில் போடத்தானே அப்புறம் போகிறோம். இப்போ மீன் கொஞ்சம் தட்டுப்பாடு அந்த ஏரியாவில் போட போகிறோம்.
ஆ அங்கால போட போகிறீங்களோ?
ஓ முந்தி போடனாங்க. இப்போ கொஞ்சம் மீன் தட்டுப்பாட்டால
ஓ ரைட்டா, அங்கால போட போகிறாராம் ஐயா.
அப்போ கடையை இப்போ டெவலப் பண்ண பிளான் இருக்குது, கடையை பெருசாக்குற பிளான் இருக்குது.
ஓ ஓ ஓ இப்போ வேஞ்ச கடை கட்டி தரம்னு கிடாக்கு சங்கம்.
ஆ சங்கம் அப்படியா?
ஓ
ஓகே ஓகே ஓகே. அப்போ வேறு ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற இல்லையா? அப்போ உங்களுக்கு கடை உங்களுக்கு எல்லாம்
இல்லை இல்லை, நாங்கள் இல்லைடா போட விரும்பி.
மீன் அப்போ நீங்கள் எங்கே போய் எடுப்பு எடுப்பு எடுப்பீங்க?
இது வடமராஜி பருத்துறை.
அங்கெல்லாம் போய் எடுப்பீங்களோ நீங்கள் தனியாவோ?
ஓ ஆ மகன் போகிறது, மகன் தான் எடுத்துன்னு வர.
ஆ உங்களோட மகன் போகிறவர்.
ஓ
ஆ ரைட் ரைட். அப்போ பருத்துறையிலேருந்து வடமராட்சி பக்கம் இருந்து மீன் பெறும் போட்டு விற்க வேண்டியான்.
ஓ
அப்போ ஐயா எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு அறுபது.
அறுபது வயசு உங்களுக்கா?
ஆ
ஓகே ரைட். அறுபது வயசு ஐயாவினுடைய தனி முயற்சியில் வந்து அமைக்கப்பட்ட சின்ன ஒரு மீன் கடை வேறுங்கோ. பெரும்பாலும் எத்தனை எத்தனை கிலோ கொண்டு வருவீங்க மீன்வல்?
மீன் வர எங்களுக்கு மீன் ஞாபகம் ஓடுறது மீன் குறைவு.
அட அப்படியா?
ஓ மீன் எனக்கு எப்படி வரும் நாற்பது ஐம்பது கிலோ மீன் விற்கலாம், மீன் குறைவு.
மீன் குறை வேணாம். அப்போ நாங்கள் கொண்டு தாடா மீன். அப்போ நானும் பருத்துறான் உண்மைக்குமா?
ஆ தாங்க கொண்டா அதான் சரியா. ஆ
மீன் குறைதானே.
ம் ஓ திருவிழா கொஞ்சம் ஓட்டம்.
இனி கோயில் திருவிழாக்கள் முடிகிற போது கொஞ்சம் சிரமம்தான்.
ஓ அப்போ சரி பாக்கி தரது என்ன தரதோ இல்லை.
ஓகே வாங்கிட்டு போயினோம்.
ஆ
அப்போ நீங்கள் வாடிக்கையாக வந்து குறைச்சும் கொடுப்பீங்க ஆக்களுக்கு?
ஓ மீன் மாதிரி வேணாம், மேலே உறைச்சி விற்போம். ஆயிரத்தி இருநூறுவா விற்போம்.
ஆ அப்படி ரைட் ரைட் ரைட். சரி சரி.
மீன் அங்கே எடுக்கிறத பொறுத்து.
அப்படியேண்ணா அந்த மாதிரி. ஓகே ஓகே.
ரெண்டாவது மீன் பிரியாண்டா படிக்காதான்
ஓ சரி, ஆக்களை பாருங்க, நீங்கள் ஆக்களை பாருங்க.
என்ன சிரத்தை ஓ சிரத்தையும் திருப்பி விடையிலாதானே.
முடியல தானே?
அதில் பேசுதல் இங்கே வந்து நாங்கள் சந்தையில் போய் பண்ணுறோம் தானே, நாங்கள் விலைக்கு பண்ண முடியும். என்ன இவ்வளோ மீனம்மா ஆயிரத்தி அறநூறுவா.
அது உண்மை. சரி, ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறோமா. அதால் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் நின்று எடுக்க வேண்டிய இடம் இருக்குது.
மற்றது இது காணுமா அரை கிலோ அடக்கம்மா. இந்த இதை நான் உங்களுக்கு சும்மா தான் போடுறேன்.
ஒரு சின்ன கடை தான்
விட்றோம்மா. ஆ ஓ எண்ணூறுரூவா.
ஆனால் ஆனால் நல்ல வியாபாரம்.
ஆனால் கூட தான் வருது, நீங்கள் எண்ணூறுரூவா தான். ஆ
அப்போ ஐயாட்ட எல்லாமே வந்து தூண்டல் மீன் தானே கூட
ஓ நான் நல்ல மீன் தான் போடுறது. யாழ்ப்பாண மீன் போடுறது குறைவு.
போகிற குறைவு. ஏன் யாழ்ப்பாணம்?
ஓ என்ன அப்போ அது இந்த மன்னர் மீன்கள் வராதானே, அதுக்கு தேட கொஞ்சம் வெட்டுக்கு மனம் பண்ணி சொல்லி போன தெரியும்.
ஓ அதான்
அதுக்காக தான் நாங்கள் பிரியாண்டாலும் கொஞ்சம் நல்ல மீனை போட்டு விடுறோம்.
அப்போ கூடுதலாக வடமராட்சி மீன் தான் எடுக்கிறது.
ஓ வடமுறாட்சி தான், நான் குணமாக வடமுறாட்சி தான்.
ஆ
சக்கோடை பருத்துறை ஆதிகோரடி அங்கால மோட்டர் தானே.
கூடுதல் அங்கால எல்லாரும் விரும்புறது நான் அப்படி வந்து ஆ
மகன் முடிய நாலு மணிக்கு போவார்.
வாரது.
ஓ
சரி சரி சரி. பின்னரம் கண்டிப்பாக போட பாருங்க கடையை.
ஓ நான் பின்னாடி அங்கால துப்புரவாக போகிறோம். இப்போ இறால் நண்டல் கனவா இதெல்லாம் விற்க போகிறோம்.
ஓ
அப்போ நான் நினைச்சேன் அங்கே துப்புரவாகி போட்டு ஐம்பது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பிரியா கிடக்கு தான் தட்டுப்பாடு.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓ இப்போ விலை ஏன்னா
ஆ அப்போ இந்த கோயில் முடிக்க என்ன திருவிழா கடை முடிக்க விட போடும்.
முடிய விட்டு போட்டால் நல்லா இருக்கும்.
ஓ ஓ
அப்படியோ? Right right. அப்போ இந்த மழைக்கெல்லாம் என்ன பண்ணீங்க வந்து? இப்போ அடமழை வந்துச்சு எல்லாம் வந்து பயங்கரமாக காற்றுகள்
மழைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்த மீனை கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விற்றுனாங்க.
இல்லை இந்த தண்ணியெல்லாம் வந்து
ஆ இதை ஒன்று மடிக்கல. ஆனால் இங்கே தண்ணி நின்றா தவிர மற்றபடி ஒன்று மடிக்கல.
சிக்கணும் இல்லைண்ணா?
ஓ
அப்படி ஓகே ஓகே ரைட். சரி அப்படி போகுது ஐயா வந்து.
ஆ அது இப்போ நாலு வருஷத்துக்கிட்ட அது மகன் போடு.
இந்த கடை போட்டு போகலாம் இப்போ
அதுக்கு பிறகு தான் நான் வந்தேன்.
இல்லை இது இதில் போட்டு எவ்வளோ ஆகலாம் இப்போ?
அதான் இப்போ நாலு வருஷத்துக்கிட்ட செய்யணும் தம்பியா மகன்.
நாலு வருஷமாச்சா?
ஓ
ஆ இந்த இடத்துல. அப்போ நீங்களே இப்போ இப்போ தான் வந்தது.
ஓ நான் இப்போ ஒரு வருஷம் முத்துக்கொள்ள தான் நான் மகன் தானே.
ஆ இது ஆ
அப்போ மருமரும் தம்பியும் தான் செய்தவர்.
Right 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 ஓகே ஓகே.
பின்ன அவர் இப்போ புறம்பா செய்கிறார். பின்ன
அப்போ இதுக்கு முன்னே என்ன வேலை பாட்டு பார்த்து நீங்கள்?
நான் கூறி வரேப்பா. நான் முந்தி வியாபாரம் செய்த நான் மீன் வியாபாரம் செய்த நான் இந்த நார்கோலும் உனக்காடு சேவையெல்லாம் ஓடினாலும் இப்போ ஏறாது.
கூலியிலே போகிறது. ஆ ஆஹா அப்படியா? என்ன சொல்கிறீங்க இந்த மீன் வியாபாரத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன? உங்களை கேட்ப முடியாது அப்புறம் வாரம்.
ஓ
உங்களோட அனுபவத்தில் என்ன சொல்ல வாரீங்க? மீன் வியாபாரத்தை பற்றி என்ன என்ன சொல்ல வாரீங்க?
மீன் வியாபாரம் என்னப்பா உழைக்கலாம், மீன் மலிவாக இருக்கணும், சனமும் பெறணும்.
ஓ அதான் வேணா
நாங்களும் அதுக்கு கணக்கு கணக்க உழைக்கணும்னு ஆசையும் வராது.
அளவாக போட்டு உழைக்கலாம் வேணா அப்படி.
அளவாக போட்டு அளவா. ஓ இங்கே பாருங்க, இன்றைக்கு நான் இப்படி விற்கிறோம், இப்படி நான் ஒரு காலம் விற்கிறேன் இல்லை.
ஓகே ஓகே. ஆ வேணா.
இந்நேரம் மீன் விரி விரியண்டதுக்காக இந்நேரம் கூட போட்டு விற்போமா.
ஓ இல்லாட்டி கூட போட்டு வைப்பீங்க நான் அப்படி. ரைட் ரைட் ரைட். சரி சரி.
இது இப்போ என்ன சொன்னால் இது கோபுரம் சங்க காணி.
ஆ
அதை இப்போ என்ன சொன்னால் இதெல்லாம் திருத்தி கோபுரம் கட்ட போயினோம்.
அப்படியா?
இங்கே கடை கட்ட போயினா இப்போ எங்களுக்கு ஒரு கடை தாரண்டது.
சரி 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 சரி.
நான் கடை ஒன்று தாரண்டது. பின்ன ஓ
அப்படியாண்ணா? நல்ல விஷயம் ஐயா வந்து. அப்போ உங்களை சந்திச்சது எங்களுக்கு சந்தோஷம். சரி ஐயா வந்து. அப்போ ஐயா எத்தனை பிள்ளை இல்லை இப்போ உங்களுக்கு?
எனக்கு நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை ரெண்டு ஆப்பு.
ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ரெண்டு ஆம்பளை பிள்ளையும்.
மீ மீன் கொண்டு வரவர் மூத்தவர்,
ஆஹா. மற்றதெல்லாம் அங்கால அடுத்தவர்.
மற்ற ரெண்டாவது அவர் பேணி பேர் செய்கிறார் கேட்டு வழிகள்.
ஆ சரி சரி. அவைகளுக்கெல்லாம் சம்மதமா? அப்போ நான் வீடு எடுத்து போகிற சிக்கல் இல்லை.
அது பிரச்சனைங்க. இது என்னங்க, அது அவைக்கு ஒரு பேர் தானே.
ஓகே ஓகே ரைட்.
அப்போ அப்படி ஒரு தொழில் செய்கிறாருன்ற ஒரு பேர் தான்.
சரி சரி. இல்லை சிலருக்கு பிடிக்காது.
அது அது பிரச்சனை.
ஆ ஓகே ஓகே. அதான் கேட்டேன் உங்களை.
ஐயோ தொழிலுக்கு அப்போ இது நல்ல ஒரு தொழில்.
ஆ
ஆனால் நாங்கள் சனத்தோடு அணுகணும், நல்ல மாதிரி பழகணும், நல்ல பொருளை போட்டால் தொழில் செய்யலாம்.
பழகணும் என்ன? ஓகே ஓகே. அன்பா வந்து பழகினால் ஓகே வியாபாரம் போய் கொண்டு இருக்கும்.
ஓ ஓ அது அதுதானே.
வேணா அப்படி அதான் முக்கியம் வந்து.
அது
இலையான் வந்து மொக்கிறதால கொஞ்சம் வேணா எப்படி தடியால் அப்படி தடி கொண்டு இருக்கணும் வேணா இலி இலையால் அப்படியோ.
ஓ ஓ அதான் நம்ம அதானே வச்சிருக்கிறது. ஓ ஓ ஓ கிடைச்சோண்டா வராது.
சரி ஐயா. அப்போ அப்போ இந்த வீடியோ பற்றின கருத்தை எங்களை மறக்காமல் மக்களை தெரியுங்க வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.